شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய மோமின்களே, அல்லாஹ் ஜல்ல ஷான்ஹு தஆலாவின் பேரருளால் ஜக்காத்துடைய சட்டத்திட்டங்களை நாம் பார்த்து வருகிறோம். இப்போ சில சகோதரர்கள் இப்படி ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க, லீஸ் அமௌண்ட்டுக்கு ஜக்காத் எப்படி அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ஒரு வீட்டுக்கு நம்ம வாடகை அட்வான்ஸு கொடுத்துருக்குறோம் அல்லது கடைக்கு அட்வான்ஸு கொடுத்துருக்குறோம், அந்த அட்வான்ஸுக்கு நம்ம ஜக்காத்து கொடுக்கணும்னு சொல்கிறோம்ல. இதே போன்று தான் லீஸ் ஒருத்தர் 4 லட்ச ரூபா கொடுத்து ஒரு வீட்டில் குடியிருக்கிறார், 10 லட்ச ரூபா கொடுத்து குடியிருக்கிறார் என்று வைத்துக்கொள்ளுங்கள். இந்த அமௌண்ட் வந்து இவருடைய காசாகத்தான் பார்க்கப்படும். இது இவருடைய பணம், இவருடைய பணத்தை கொடுத்துருக்கிறாரு, எனி டைம் இந்த பணத்தை பெற்றுக்கொள்ளலாம். எனவே நம்முடைய பணம் என்பதனால் அந்த லீஸுடைய அமௌண்ட்டுக்கும் நாம் ஜக்காத்து கொடுப்பது தான் முறையானது. அப்போ ஒருத்தர் சொல்கிறாரு, இல்லை நான் ஒருத்தர்கிட்ட லீஸுக்கு பணம் கொடுத்துருக்கேன், பட் ஆனால் அவர் அந்த காசை திருப்பி தருவாரான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொன்னால், இவரை பொறுத்தவரை அந்த கடன் இவருக்கு வர வேண்டிய காசு சந்தேகம் இருப்பதால் அந்த பணம் வந்ததற்கு பின்பு ஜக்காத்து கொடுத்து கொள்ளலாம் என்று சொல்லப்படும். இதை எந்த கேட்டகரியில் கொண்டு வராங்கன்னு சொன்னால், சில கடன்கள் இருக்குது. இப்போ நமக்கு வர வேண்டிய கடன்களுக்கு ஜக்காத்து கொடுக்கணுமா? நம்ம ஏற்கனவே சொன்னால் உங்களுக்கு வர வேண்டிய கடன்களெல்லாம் நீங்கள் குறித்து வைங்க, அதுக்கு ஜக்காத்து கொடுக்கணும்னு சொல்லி. அந்த வர வேண்டிய கடன்களுக்கு ஜக்காத்து கொடுப்பது என்று வருகின்ற பொழுது அந்த கடன்களை வந்து 2-3 வகையாக பிரிப்பாங்க. ஸ்ட்ராங்கான கடன், நடுநிலையான கடன், பலகீனமான கடன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம ஒருத்தர்ட்ட கொடுத்துருக்குறோம், அந்த காசு கண்டிப்பாக நமக்கு வந்துடும், நமக்கு தெரியும் அப்படின்னு சொன்னால், அல்லது அதற்கு ஆதாரம் நம்ம கையில் இருக்குது அப்படின்னா அது ஸ்ட்ராங்கான கடன், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை, அந்த கடன் கண்டிப்பாக வந்துடும். இப்போ இந்த மாதிரியான கடனை நம்ம ஜக்காத்து கொடுக்கும் பொழுதே சேர்த்து கொடுத்து விடுவது சிறந்தது. எந்த கடன் நமக்கு வருமா வராதா அப்படிங்கிற சந்தேகம் இருக்கிறதோ, வருமா வராதா என்ற சந்தேகம் இருக்கிறதோ, அந்த கடனுக்கு வந்து நம்ம உடனடியாக ஜக்காத்து கொடுக்க வேண்டியதில்லை. ஒருத்தர் காசு வாங்கியிருந்தார், தர்றேன் தர்றேன் தர்றேன்னு சொல்கிறாரு, அவன் ஏழையாகவும் ஆயிட்டார். ஒரு 2 லட்ச ரூபா கடன் கொடுத்தோம், அவர் தர்றேன்னு சொல்கிறாரு, ஆனால் ஏழை ஆயிட்டார், அவர்கிட்ட வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி தான் தெரியுது. இப்போ இந்த நேரத்தில் இவர் அந்த 2 லட்சத்துக்கு ஜக்காத்து உடனடியாக கொடுக்கணுமான்னு கேட்டால் இல்லை, அந்த காசு எப்போ வரும் அப்படின்னு எப்பொழுது வருகிறதோ அப்பொழுது அவர் ஜக்காத்து கொடுத்தால் போதும். ஆனால் வந்ததற்கு பின்பு எத்தனை வருடம் விடுபட்டு இருக்கிறதோ அத்தனை வருடங்களுக்கும் கணக்கிட்டு அந்த ஜக்காத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இன்னொரு ஒருத்தர் கடன் கொடுத்துருந்தோம், அவன் தூக்கிட்டு ஓடியே போயிட்டான், ஆளே கிடையாது. ஒரு வெளி மாநிலத்தை சார்ந்த ஒரு நபர் அல்லது வெளிநாட்டை சார்ந்த ஒரு நபர், அவருக்கு நம்ம ஏதோ ஹெல்ப் பண்ணோம், கடன் கேட்டார், நல்ல ஆளாக இருந்தார், பழகினார், 5 லட்ச ரூபாயும் தூக்கிட்டு ஓடிட்டார். இப்போ இவன் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது, அந்த காசு வரவே செய்யாதுன்னு சொன்னால், இப்போ இந்த கடன் வந்து ஏறக்குறைய வரா கடன், இது வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிற பொழுது இந்த கடனுக்கு நம்ம ஜக்காத்து கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லப்படும்.
எந்த கடன், அதாவது கடன்கிறது நம்ம காசு வெளியில் இருக்குது, எந்த பணம் நமக்கு வந்து விடுமோ அந்த பணத்திற்கு நம்ம ஜக்காத்து கொடுத்துடணும். இப்போ லீஸ் அமௌண்ட்டு கண்டிப்பாக நமக்கு வரும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அந்த அமௌண்ட்டுக்கு ஜக்காத்து கொடுக்கணும். அதே போல் இன்சூரன்ஸ் இருக்குது, அல்லது பிஎஃப் ப்ராவிடென்ட் ஃபண்டுன்னு சொல்லுவோம்ல, கவர்மெண்ட்டுடைய பணியாளர்கள் அல்லது பெரிய கம்பெனிகள் ஒர்க் பண்ணுறாங்க, அவங்களுக்கு பிஎஃப்னு பிடிப்பாங்க. இந்த பணம் இருக்குது அப்படின்னு சொன்னால் இதில் இந்த கணக்குகளையும் பலகீனமான கடன் கணக்கில் கொண்டு வருவாங்க. பலகீனமான கடன் அப்படின்னா என்ன அர்த்தம்? இது உன் காசு தான், நீ ஒன்று உன்னுடைய பிஎஃப் இந்த வருஷத்தில் எவ்வளவு இருக்குது, எனக்கு வந்து 1 லட்ச ரூபா என்னுடைய பிஎஃப்ல இருக்குன்னு நீ கரெக்ட் தெரியுதா, 1 லட்ச ரூபாய்க்கு இந்த வருஷம் ஜக்காத்து கொடுத்துரு. அடுத்த வருஷம் 1,20,000 ரூபா உன்னுடைய பிஎஃப்ல இருக்கா, அடுத்த வருஷம் 1,20,000க்கு ஜக்காத்து கொடுத்துரு, அதான் சிறந்தது என்று சொல்லப்படும். இல்லை நான் எனக்கு இந்த காசு என் கையிலேயே வரல, நான் எப்படி கொடுக்கறது? நீங்கள் அப்படி ஒரு கொஸ்டின் கேட்டால் மார்க்க அனுமதி வழங்குகிறது, இந்த பிஎஃப் பணம் உன் கைக்கு எப்போ வருதோ அப்போ நீ ஜக்காத்து கொடு, அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் வந்ததற்கு பின்பு ஒரு சிலர் சொல்லுவாங்க, அந்த எப்பொழுது நம்முடைய கைக்கு கிடைத்ததோ அந்த ஆண்டிற்கான ஜக்காத்தை கொடுத்தால் போதும் என்று சொல்பவர்களும் உண்டு. ஆனால் சில இமாம்கள் பேணுதலுக்காக இந்த காசு உன் காசு அங்கே பல வருடங்கள் அப்படியே இருந்துகிட்டே வந்துச்சுல, ஒவ்வொரு வருடத்திலும் எந்தெந்த அமௌண்ட் இருந்திருக்குமோ அதற்கு தகுந்தவாறு கணக்கிட்டு நீ ஜக்காத்தை முழுமையாக நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்பவர்களும் உண்டு. நாம் இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். மேலும் இப்போ இன்னும் சில சகோதரர்கள் கேட்குறாங்க, விவசாய பொருளுக்கும் ஜக்காத் உண்டா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வருது. விவசாய பொருளுக்கும் ஜக்காத் உண்டா? ஆம், விவசாய பொருளுக்கும் ஜக்காத் உண்டு. விவசாய பொருள் அப்படிங்கும் பொழுது விவசாய நம்ம உதாரணத்துக்கு நெல் வருது. இப்போ நான் ஆரம்பத்திலே சொன்னேன், அதாவது தங்கம், வெள்ளி, இந்த பணம், இந்த மூணையும் ஒரு கேட்டகரியாக நாம் பெரும்பாலும் இணைத்து பார்க்கிறோம். இது ஒரு வகையான ஜக்காத். இந்த மூன்றுக்கும் அளவு என்ன அப்படின்னு கேட்டால் 2.5% ஜக்காத்து கொடுக்கணும். தங்கத்துக்கும் சரி, அல்லது வெள்ளிக்கும் சரி, அல்லது கேஷ் பணத்திற்கும் சரி, எவ்வளவு எத்தனை சதவீதம் ஜக்காத்து கொடுக்கணும்? 2.5% ஜக்காத்து கொடுக்கணும். 1 லட்ச ரூபா ஒருத்தட்ட இருந்தால் 2,500 ரூபா ஜக்காத்து கொடுக்கணும். 40ல் 1 அப்படின்னு சொல்லுவாங்க. 40ல் 1, 40,000 ரூபா இருக்குது, 1,000 ரூபா ஜக்காத்து கொடுத்துடணும். 4 லட்ச ரூபா இருக்குது, நான் இப்போ 4 லட்ச ரூபா இருக்குது உதாரணத்திற்கு, நான் 40,000 ரூபா ஜக்காத்து கொடுத்து விட வேண்டும். இது வந்து மார்க்கம் கற்றுத்தரக்கூடிய முறை. அதே போல் நகையாக இருந்தாலும் சரி, தங்கம் 100 கிராம் ஒருத்தட்ட இருக்குது, 2.5 கிராம் ஜக்காத்து கொடுக்கணும். ஈஸி மேட்டர், 2.5 கிராம் ஜக்காத்து கொடுத்துடணும். 40 பவுன் இருக்குது, 1 பவுன் ஜக்காத்து கொடுத்துடணும். 40ல் 1 என்பதும் ஒரே விஷயம்தான். 100க்கு 2.5% என்பதும் ஒரே விஷயம்தான். தங்கம், வெள்ளி, கேஷ் இவைகளுக்கு 100க்கு 2.5% நாம் ஜக்காத்தாக கொடுக்க வேண்டும். விவசாய பொருட்கள் அப்படின்னு சொன்னால் இப்போ நம்முடைய வயல்களில் வரக்கூடிய நெல், கோதுமை, சோளம், கேழ்வரகு, கம்பு, தானிய வகைகள் அல்லது பருப்பு வகைகள், உளுந்த பருப்பு, பாசிப்பருப்பு, மற்ற மொச்சை பயிறு, உதாரணத்திற்கு இதே போன்று பயிர் வகைகள் வருகிறது.
அல்லது காய்கனிகள் வரலாம், மாம்பழங்கள் வரலாம், தேங்காய்கள் வரலாம், இதர மற்ற எத்தனையோ விவசாயத்தின் வழியாக வரக்கூடிய எல்லா பொருட்களும். ஹனஃபி மதபில் வியாபார விவசாயத்தின் மூலமாக வரக்கூடிய எல்லா பொருள்களுக்கும் ஜக்காத் உண்டு என்று சொல்லப்படும். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கின்ற பொழுது விவசாய பொருளில் வரக்கூடியவைகளில் அழுகும் பொருளுக்கு மட்டும் ஜக்காத் இல்லை, மீதி எல்லாத்துக்கும் ஜக்காத்து கொடுக்கணும். அரிசி அந்த வகைகள், தானிய வகைகள், பருப்பு வகைகள், இவைகளுக்கெல்லாம் ஜக்காத் உண்டு. அதே போல் பேரித்தம்பழம், திராட்சை இவைகளுக்கு ஜக்காத் உண்டு. கெட்டு போகாத பழங்களுக்கு ஜக்காத் உண்டு. திராட்சைன்னு சொன்னால் அது காய வைக்க முடியும் என்பதால். அது அல்லாத மற்ற பழ வகைகள், காய்கறி வகைகளுக்கு ஜக்காத் இல்லை. காரணம் அவைகள் அழியும் பொருட்கள் என்று ஒரு விஷயம் சொல்லப்படும். ஆனால் ஹனஃபி மதஹபை பொறுத்தவரை எல்லா பொருட்களுக்குமே, அது அரிசி பருப்பு வகைகள் மட்டுமல்ல, அது தானிய வகைகள் மட்டுமல்ல, அது பூ வகைகளாக இருந்தாலும் சரி, காய்கனிகளாக இருந்தாலும் சரி, அல்லது பழ வகைகளாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே ஜக்காத் உண்டு. இதில் இன்னொரு இது இருக்குது, எவ்வளவு குறைந்தபட்ச அளவு இதுக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டால் ஹனஃபி மதபில் சொல்லுவாங்க, குறைந்தபட்ச அளவுங்கிறது இல்லை, இவர் விவசாயம் செய்த மகசூல் செய்த அனைத்திற்கும் கொடுத்துடணும் அப்படின்ட்டு. ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கின்ற பொழுது அந்த விவசாயம் அந்த அவங்கள்ட்ட இருந்து பெற்றுக்கொண்ட அவங்க எடுத்த மகசூல் 675 கிலோவை விட கூடுதலாக இருந்தால் அவங்க அதுக்கு கொடுத்துடணும். இப்போ உதாரணத்துக்கு அரிசி, பருப்பு, மற்ற பழ வகைகள், மற்ற வகைகள் இருக்குல்ல, அனுமதிக்கப்பட்ட பழ வகைகள், பேரித்தம்பழ வகைகள் அவங்ககிட்ட இருக்குது. இதில் 675 கிராம் அதை விட, அப்போ 675 கிலோ, சாரி 675 கிலோ அதை விட கூடுதலான அளவு அவர்கள் பெற்றிருப்பார்களே ஆனால் இப்பொழுது அவங்களுக்கு ஜக்காத்து கொடுத்தாக வேண்டும். அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இவ்வளவு பெரிய அளவுகள் என்பது இல்லை. குறைந்தபட்சம் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய அந்த பொருட்களிலிருந்து அவங்க ஜக்காத்து கொடுத்துடணும். இப்போ இதில் இவங்க எத்தனை சதவீதம் கொடுக்கிறது அதுலேயும் வித்தியாசம் இருக்குது பாருங்க. எத்தனை சதவீதம்? இப்போ தங்கம் வெள்ளி பணத்துக்கு 2.5% சொன்னோம். ஆனால் விவசாய பொருட்களுக்கு அல்லாஹ் நமக்கு ரெண்டு வகையாக வச்சிருக்கிறான். ஒன்று உஷர், இன்னொன்று நிஸ்ஃபுல் உஷர். ஒன்று 10ல் 1 அல்லது 5ல் 1. 10ல் 1 அப்படிங்கிறது என்ன? 10%. 10ல் 1னா 10%, 100ல் 10%ன்னு அர்த்தம். 10ல் 1ங்கிறது இப்போ உதாரணத்துக்கு 1000 கிலோ என்றால் 100 கிலோவை ஜக்காத்தா கொடுத்துடணும். இது எப்போ? எந்த விவசாயம் சிரமமின்றி மழை நீரை கொண்டு மட்டுமே விவசாயம் செய்யப்படுகிறதோ அல்லது ஆற்று நீர் பாசன நீர் கிடைக்கிறது, நம்முடைய எந்த சிரமமும் இல்லாமல் தானாகவே அரசின் மூலமாக நமக்கு பாசன வசதிகள் உண்டு, ஆறு வசதிகள் உண்டு, நம்ம ஒரு கஷ்டம் பட தேவையில்லை, தண்ணீர் தானாக வரும் என்று சொன்னால் இப்படி விவசாயம் செய்த பூமியிலிருந்து வரக்கூடிய பொருட்களுக்கு 10ல் 1 ஜக்காத்து கொடுக்கணும். 1000 கிலோ அப்படின்னு சொன்னால் 100 கிலோ ஜக்காத்தாவே கொடுத்துடணும். அப்போ இன்னொன்று, எந்த இடத்தில் நம்ம கிணறு வெட்டி விவசாயம் செய்கிறோம், நமக்கு ஆறுகள்லேருந்து தண்ணீர் கொண்டு வர்றதுக்கு நம்ம கஷ்டப்பட வேண்டியது இருக்குது. இப்படி நம்முடைய உழைப்பு சிரமத்தின் அடிப்படையில் நீர் பாய்ச்சி நாம் விவசாயம் செய்வதிருப்போமேயானால் அந்த விவசாய பொருட்களுக்கு 5ல் 1 ஜக்காத்து கொடுத்தா போதும். 1000 கிலோ அப்படின்னு சொன்னால் 100 கிலோ கொடுக்க வேண்டியதில்லை, 50 கிலோ கொடுத்தால் போதுமானது. 5%. அதாவது சிரமம் இல்லாமல் பாய்ச்சப்பட்டு விவசாயம் செய்த மகசூலிற்கு அது 10% ஜக்காத் உண்டு. சிரமப்பட்டு பாய்ச்சக்கூடியவைகளுக்கு 5% ஜக்காத்தாக கொடுக்கப்பட வேண்டும். இப்போ இன்னொரு விஷயம் கேட்பாங்க, ஷாஃபி மதுஹபுங்கிறதுனால அந்த நான் சந்தேகத்தை சொல்லிடுறேன். ஷாஃபி மதுஹபின் அடிப்படையில் மட்டும் இப்போ உதாரணத்துக்கு அரிசி 675 கிலோ, நெல்லாக இருந்தால் என்ன, அதில் அப்படியே டபுள், உமி நீக்கப்படாத அந்த துளி நீக்கப்படாத நெல்லாக இருந்தால் 1350 கிலோ சொல்லுவாங்க. 1350 கிலோ இருக்கும் பட்சத்தில் நெல் போன்றவைகளில் அவங்க ஜக்காத்து கொடுக்க வேண்டியது வரும். அதையே அரிசியாக மாற்றப்பட்டு விடுமானால் 675 கிலோவுக்கு மேல் இருந்தாலே அவர்கள் அதற்கான ஜக்காத்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லப்படும். இது விவசாயத்திற்கான ஜக்காத். நம்ம விவசாய நிலத்துக்கு ஜக்காத் இல்லைன்னு சொன்னோம். விவசாய நிலத்துக்கு ஜக்காத் இல்லை, ஆனால் நம்முடைய விவசாயத்திற்கு ஜக்காத் உண்டு. இன்றைக்கி நம்ம எத்தனை பேர் விவசாயத்துக்கு ஜக்காத்து கொடுக்குறாங்க யோசிச்சு பாருங்க. ஜக்காத் விஷயத்தில் ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருக்கிறாங்க. விவசாயத்திற்கு ஜக்காத்து கொடுக்கப்பட வேண்டும், இந்த அளவில் கொடுக்கப்பட வேண்டும். தங்கம் வெள்ளியாவது வருஷத்துக்கு ஒரு தடவை. இவைகளை விவசாயத்தை பொறுத்தவரை சில சமயத்தில் 4 மாதத்துக்கு ஒரு தடவை மகசூல் வரும். 4 மாதத்துக்கு ஒரு தடவை அறுவடை செய்வோம் என்று சொன்னால் அறுவடை செய்கின்ற ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு வருடத்திற்கு 3 மகசூல் பார்த்தால் 3 கட்டங்களிலும் ஜக்காத்து கொடுக்கப்பட வேண்டும். இவைகளெல்லாம் விவசாயத்தில் நாம் கவனத்தில் கொள்ளப்பட வேண்டிய விஷயமாகும். அங்கே ஒரு வருஷம் பூர்த்தி ஆயிருக்கணும் அப்படிங்கிற சட்டம் எல்லாம் இல்லை. ஒவ்வொன்றுக்கும் பிரத்யேகமான சட்டங்கள் உண்டு. எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்ல ஷான்ஹு வ தஆலா நம்முடைய ஜக்காத்தை முழுமையாக கணக்கிட்டு வழங்கும் நசீபை அல்லாஹ் தருவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
صدق الله العظيم.